என்கிட்ட வந்து உன்னை நான் கேட்டேனாடா, சீரகம் தான், வெந்தயம் தான், மிளகு தான், சர்ச்சு கட்டு, தோட்டம் கட்டு, பில்டிங் கட்டு, நான் கேட்டேனா? நீ எப்படி வாழ்ந்தன்றதை நான் கேட்டா எனக்கு தந்ததை கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கியா? இன்னைக்கு நிறைய லீடர்ஸ் நாங்க பெரிய காரியங்களை சாதிச்சோன்னு சொல்லிட்டு இருக்கான். நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், நீ எல்லாம் பரிசேய கூட்டம் தான். ஒரு பய நீதிமான் ஆக முடியாது. 500 கிளை சபை இருந்தாலும் நீ பரிசேயன் தான். 1000 கிளை சபை வச்சிருந்தாலும் நீங்க யார் தான்? பரிசேய கூட்டம் தான். யோக்கியம் கிடையாது. அப்படின்னு நான் சொல்லல, வேதம் சொல்லுது. பரிசேயன் ஆண்டவரால ஏற்றுக்கொள்ள, ஏன்னா எனக்கு சீர்படுத்துகிற ஒரு வேலை தேவையில்லைன்னு நினைக்கிறான். அதுதான் பிரச்சனை. அவன் கொடுத்த வெந்தயத்துல பிரச்சனையா? அவன் கொடுத்த ஜீரகத்துல பிரச்சனையா? இல்ல அவன் கொடுத்த உபவாசத்துல பிரச்சனையா? அவன் கொடுத்த தசமத்துல பிரச்சனையா? அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தன் மனதில என்னை சீர்படுத்துகிறவன் ஒருவன் தேவையில்லை என்று நினைக்கிறது தான் கர்த்தருடைய பார்வையில குற்றமாய் எண்ணப்பட்டது. அதனாலதான் நீ நீதிமான் அல்ல அப்படின்றார். விளக்கம் புரியுதா வசனத்துக்கு? தசமாக வேணும், உன் சீரகம் எனக்கு வேணும், உபவாசம் வேணும் பரிசேயனே. ஆனா உனக்கு சீர்படுத்துகிறவனை நான் அனுப்பும் போது நீ ஏற்றுக்கொள்ளணும். சீர்படுத்துகிறவன் எனக்கு வேண்டான்னு சொன்னா நீ நீதிமான் அல்ல, நீ பரிசுத்தவான் அல்ல. இது தமிழ்நாட்டில இருந்து உலக அளவில் இருக்கிற பெரிய லீடர்ஸ் எல்லாம் எங்களுக்கு யார் போதிப்பா, எங்களுக்கு யார் பிரசங்கம் பண்ணுவா? நாங்கெல்லாம் மாடிரேட்டரா இருக்கிறோம், நாங்கெல்லாம் பிஷப்பா இருக்கிறோம், நாங்கெல்லாம் ரெவரண்டா இருக்கோம், டாக்டரா இருக்கோம். டேய், நீதிமானாயிரு முதல்ல, அதுக்கப்புறம் பிஷப்பு, டாக்டரு, மாடிரேட்டர், கண்டவன் கழுத குதிரையா மாறிக்கலாம். முதல்ல பரிசுத்தவானாய் மாறு, நீதிமானாய் மாறு. அப்படின்னா நீ சீர்படுன்னு அர்த்தம்.